அணியினுடைய செயலாளர் திரு அப்துல்லா அவர்கள் எனக்கு நன்றி சொன்னார். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அவர் இல்லாமல் நான் இல்லை. அதாவது என்ன சொன்னார், அதை நான் அவருக்கே திருப்பி கொடுத்துட்றேன். அவருக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கு திருப்பி கொடுத்துட்றேன். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, அதே மாதிரி அவர் இல்லாமல் நான் இல்லை. பல பேருக்கு தெரியாது, நானும் அப்துல்லாவும் கிட்டத்தட்ட ஒரு 25 வருட கால நட்பு எங்களோடது. அப்போ வந்து இப்போ இருக்கிற மாதிரி சமூக வலைதளம்லாம் கிடையாது, இல்லை செல்போன்லாம் கிடையாது. நானும் அப்துல்லாவும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்கள் அமைச்சர், அவரும் எந்த வருஷம் ஆகுதுன்னா 1996ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரம், வீடு வீடா 1000 விளக்கு பகுதியில் தெரு தெருவா. நான் அப்போ ஒவ்வொரு வீடையும் விட மாட்டேன், எல்லா வீட்டுக்கும் ஏறிடுவேன். அப்துல்லா அவர்களும் மகேஷ் அவர்களும் டேர்ன்ஸ் எடுத்துவாங்க. இந்த வீட்டுக்கு நான் கீழே ரெஸ்ட் எடுக்கிறேன், இந்த வீட்டுக்கு நீங்கள் போங்க, அடுத்த வீட்டில் இறங்கி நான் இறங்கி வந்துடுவேன். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தான் வருவாங்க. கீழே வந்து அந்த 5 நிமிஷம் அவங்க ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. அப்போ ஆரம்பித்த பிரச்சாரம், நான் அவருக்கு தனியாக ஒரு நன்றி சொன்னேன், இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. 2019 நாடாளுமன்ற தேர்தல் முதன் முறையாக தலைவர் என்னை அழைத்து, நீ தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போ அப்படின்னாரு. எனக்கு கூட துணைக்கு ஒருத்தர் வேணும்ல. அப்போது நான் வந்து என் கூட கூட்டிக்கிட்டது அந்த 40 நாள் தமிழ்நாட்டுடைய 40 தொகுதிகளுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணி என் கூட இருந்தது சகோதரர் அப்துல்லா அவர்கள் தான். அது மட்டுமல்ல, அவர் தான் எனக்கு ஸ்பீச் பாயிண்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தருவார். இந்த இடத்துல இதை பேசுங்க, இந்த இடத்துல இந்த ஊரில் இந்த பிரச்சனை இருக்குது இதை பேசுங்க அப்படின்னு அந்த ஹிண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பார். அதற்கு நான் இது வரைக்கும் ஒரு மேடையிலையும் அவருக்கு நான் நன்றி சொல்ல இல்லை. அதுக்கு இந்த மேடை தவிர இன்னொரு சிறப்பான மேடை கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. எனவே அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் அவருடைய குடும்பத்தினருக்கெல்லாம் என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அயலக அணி இன்னும் பல சாதனைகள் படைக்கட்டும், உலகெங்கும் பரவட்டும் என்று கூறி, இங்கே திரு மனுராஜ் அவர்கள் சொன்னது போல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். நம்ம இந்திய நாட்டை காப்பாற்றணும்னா நம்ம இந்தியா கூட்டணி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, அந்த பணிகள், தேர்தல் பணிகள்லாம் நீங்கள் விரைவில் ஆர்வத்தோடு எழுச்சியோடு ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இந்த அணிக்கினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.